தோட்டாக்கள் உள்ள வாங்க. Super
hello hello அப்பா.
HKL2025 Season-10 kabaddi போட்டியை வழங்குவதற்கு நன்கொடை அளித்தவர்கள் Dilshad Pipers, Badusha Coir Mill Thambipatti, Green Garments Abdul Latheef Ernakulam, Meera Garments Mouthu Naniyar Chennai, Anwar Super Market Mansoor Thambipatti, Sikandar Ramnath Anandam Silks, Adiman Co Mydeen Thambipatti, JRS Glass and Plywoods Haris Peraiyur, Ayesha Collection Ravi Avadi, Mohammed Ilyas Qatar, Mohammed Yasar Saudi. இது இல்லாம இன்னும் நிறைய பேர் நன்கொடை கொடுத்துருக்காங்க. அவங்க லிஸ்ட் என்கிட்ட இல்ல.
வீரர்களுக்கு கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. Third raid.
Third raid.
இரும்பு குதிரைக்கு do or raid.
Point எடு, இல்ல பாயிண்ட கொடுத்து வந்துரு. Super idea, 3 point.
Super raid.
Super super raid, 3 point. கபடியில 3 point எடுத்தா அந்த ரைடுக்கு பேர் சூப்பர்.
இது வந்து ஃபைனலு, பொறுமையா விளையாடுங்க.
புடிச்சா
இரும்பு குதிரைகள் தீயா விளாடுறாங்க. அதை அணைக்கிறதுக்கு தெரிக்கும் தோட்டாவில முடியுமா?
சூப்பர் டக்கல் ஆன். 3 பேர் பிடிச்சா 2 பாயிண்ட். தெரிக்கும் தோட்டா பிடிப்பாங்களா?
ஆமிரே நல்லா விளாடுற, ஜூனியர்லேயே விளாடுற, சூப்பர் ஜூனியர்லேயே விளாடுற, ஆள் இல்லைன்னா சீனியருக்கு கூட வர்ற.
உங்க அண்ணன் தான் பத்தி விடுறேன்.
இது என்ன பாராட்டுறதா இல்லை உங்க டீமை நினைச்சு கவலைப்படுறதான்னு தெரியல.
ஏய், உங்க அண்ணன் பத்தி விடுறான்டா.
கேப்டன் வந்திருக்காரு. இப்ப தெரிக்கும் தோட்டா கேப்டன் வாஜித் போறாரு. அவர் டீமை உள்ளக்க கொண்டு வருவாரா இல்லைன்னா அவுட் ஆயிடுவாரா?
சரிடா.
பாயிண்ட் எடுப்பாரா அவுட் ஆயிடுவாரா?
வாஜிதே,
Right out.
last 3 minutes first half. தோல்வியே காணாமல் வந்த தெரிக்கும் தோட்டா ஃபைனல்ல வந்து திணறிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு பேரு தான் அசால்ட்டுங்கிறது. அசால்ட்டா இருந்தா எங்க வேணாலும் தோல்வி வரும். ஃபைனலில் பதறும் தெரிக்கும் தோட்டா. தேர்ட் ரைட், அடுத்த ரைடுப்பா. தேர்ட் ரைட், 3 புள்ளி.
ரஹமத்துல்லா வராரு. இங்கிட்ட ஆல் அவுட் எடுப்பாரா? அம்பேர் தீர்ப்பு உறுதியானது, இறுதியானது, நம்பிக்கையானது, ஏற்றுக்கொள்ளக்கூடியது.
Umpire bonus plus 3, 4 point.
4 point. No அம்பேர்ட்ட வந்து பேசக்கூடாது தம்பிகளா.
Bonus plus 3 point. இவ்வளவு நேரம் உள்ள மறைச்சு வச்சிருந்திருக்காங்க ரஹமத்துல்லாவை.
ரஹமத்துல்லா வெறியை காட்டுறாரு.
Last 2 minutes first half.
Imran அவர் டீமை உள்ள கொண்டு வருவாரா? அவர் கையில வேற அடிபட்டு இருக்கு. மீண்டும் ரஹமத்துல்லா போறாரு. போன வட்டம் 4 பாயிண்ட், இந்த வட்டம்
1 2 2 பாயிண்ட்யா.
2 பாயிண்ட்.
தெரிக்கும் தோட்டா கொஞ்சம் சுதாரிச்சு இப்பதான் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. பாயிண்ட் லீடிங்ல வந்துகிட்டு இருக்கு.
ரஹமத்துல்லா பாரியா, அங்க பாரியா.
தூக்கி போட்டாங்கயா.
கபடியா மல்யுத்தமா? ஆல் அவுட் இரும்பு குதிரைகள். Point each point. 9-9. Adiman co Thambipatti, JRS glass and plywoods Peraiyur, Ayesha collection Avadi, Mohammed Ilyas Qatar, Mohammed Yasir Saudi, Anandam silks Ramnath Sikandar. Last 10 second, 30 second, 30 second. First half over. Timer on. Last 7 minutes.
Aji.
இந்த ஆட்டத்தோட கடைசி 7 நிமிடம். ஒரு புள்ளி வித்தியாசத்துல தெரிக்கும் தோட்டம் முன்னாடி இருக்கிறாங்க. ஒரு புள்ளிலாம் ரொம்ப பெரிய கிடையாது, எப்ப வேணாலும் மாறும். Captain to captain, captain to captain, சூப்பர்யா, அழகா தள்ளி விட்டாங்க கேப்டனை.
ஆஜி அவசரம்.
பல டோர்னமெண்ட்ல காட்டின வித்தைகள்லாம் இங்க வந்து காட்டுறாப்புல ஹாமிது. சூப்பர் ஜூனியர், ஜூனியர், சீனியர் எல்லாமே ஹாமிது தான்.
ஏய், ஒரு நிமிஷம் இரு. நான் எங்க டீம்கிட்ட போய் பேசணும். நிலே. ஆ, சரி
ஒரு புள்ளி முன்னாடி பின்னாடி போய்கிட்டு இருக்கு. இறுதி போட்டி. Last 5 minutes.
இரு. டேய், எங்க டீம், நீ உங்க டீம்.
Bonus point, bonus point. 2 புள்ளி முன்னாடி இரும்பு குதிரைகள். ஓகேயா?
டைம் அவுட் தெரிக்கும்.
வலியூர் ஏலே இங்கடா அம்புகிட்ட போடா.
தாரிகே கொடுத்து வச்சுக்கோங்கயா.
போதும் எங்கிட்டு போதும் போங்க.
புடிச்சிட்டாங்கயா. இரும்பு குதிரைகளோட ஸ்டார் ரைடு ஹிட்மேன் புடிச்சிட்டாங்க.
பாயிண்ட் ஈக்குவல் 12-12.
இரு அணிகளும் சமநிலையில் உள்ளன. லாஸ்ட் 4 மினிட்ஸ். ஒரு புள்ளி முன்னாடி தெரிக்கும் தோட்டா. ஏய் ஓடியோ தூக்கிட்டாங்க.
10
ரஹமத்துல்லா ரொம்ப அசால்ட்டா பாயிண்ட் எடுத்தாரியா. அங்க பாரு, பொறுமையா விளையாடுறாரியா. ஏய் ஜல்லிக்கட்டு
ரஸ்லிங் விளாடுறீங்க.
யாரு யாரு ஏதாவது பண்ணுங்கயா. லாஸ்ட் 3 மினிட்ஸ். தெரிக்கும் தோட்டம் 16 புள்ளி.
17.
ஆல் அவுட் தெரிக்கும் தோட்டம் 19 புள்ளி. டைம் அவுட் தெரிக்கும் தோட்டம். ஆஃப் பண்ணியா. 2 நிமிஷம் தான், 7 புள்ளி தான். ஒரு ரைடுக்கு 4 புள்ளி. ரைடர் அவுட் தெரிக்கும் தோட்டம் 8 புள்ளி வித்தியாசத்துல முன்னாடி இருக்கிறாங்க. வெற்றி வாய்ப்பு தெரிக்கும் தோட்டம் பக்கம்தான் இருக்கு. இரும்பு குதிரைகள் எந்த இடத்துல லூஸ் விட்டாங்கன்னு தெரியல, பாயிண்ட் பின்னாடி போயிட்டாங்க.
இவங்க தான் போயிட்டு இருக்காங்க.
இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே சுமார் ஜூனியர் ரெடியா இருக்காங்கயா. இதாமே இவங்களுக்காகவே அந்த கபடி போட்டியே நடத்தலாம். இந்த பசங்களுக்காகவே கபடி போட்டி நடத்தலாம்யா. எப்படா மேட்ச் கூப்பிடுவாங்கன்னு ரெடியா காத்துக்கிட்டு இருக்காங்க சுமார் ஜூனியர். தெரிக்கும் தோட்டாக்கள் விசஸ் பதக்கத்திகள்.
ஃபைனல்.
இறுதி போட்டி. Last 1 minute, 1 minute. நல்லா விளையாண்டுட்டு இருந்தாங்க இரும்பு குதிரைகள். யார் அட்வைஸ் பண்ணான்னு தெரியல, போயிருச்சு. Last 1 minute. தெரிக்கும் தோட்டா நல்ல லீடுக்கு முன்னாடி போயிட்டாங்க. அந்த லீடை அப்படியே தக்க வச்சுக்கிறாங்க. 40 செகண்ட். பாயிண்ட் லீடு எடுத்தா உள்ள கெத்தா நிக்கலாம்யா. அதுக்கு உதாரணம் ரஹமத்துல்லா.
இன்னும் ஒரு பாயிண்ட் எடுத்தா சூப்பர் டென்னியா?
காணா
ஒரு பாயிண்ட் எடுத்தா சூப்பர் டென்னு சொல்லு.
30 செகண்ட். 9 புள்ளி எடுத்திருக்காரு ரஹமத்துல்லா.
சூப்பர் டென்னு.
இந்த எடுத்துட்டாரு அதை. சூப்பர் 10. கிரிக்கெட்ல 100 அடிக்கிற மாதிரி கபடியில 10 அடிச்சாலே 100க்கு சமம். சூப்பர் 10 ரஹமத்துல்லா. லாஸ்ட் ரைடா கூட இருக்கலாம்.
அதான் தூக்கி.
போச்சியா, சோட போயிட்டாங்கயா இரும்பு குதிரைகள். நல்லா விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க, முன்னாடி லீடிங்ல போயிட்டாங்க. லாஸ்ட் ரைடு உள்ள, ஒரு ரைடு உள்ள வாங்க இரும்பு குதிரைகள். லாஸ்ட் ரைடு, இறுதி போட்டியோட இறுதி ரைடு முடிஞ்சுச்சு. HKL2025 season 10 super ஜூனியரோட சாம்பியன் தெரிக்கும் தோட்டாக்கள்.